வணக்கம். இது என்னோடய வெரி ஃபர்ஸ்ட் யூடியூப் வீடியோ. இன்றைக்கி என்னோடய வெஜிடபிள் கார்டன் பற்றி நான் காட்ட போகிறேன். என் பெயர் ஜீவி. ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ மொதல் நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை செடி 2 வச்சுருக்கேன். இது வந்துட்டு கீழே இருக்க இந்த இலையெல்லாம் வளர்ந்து வர இலையெல்லாம் நம்ம கிள்ளிட்டே இருக்கணும். அது எடுக்க எடுக்க தான் நமக்கு நல்லா இலை தழைச்சி புதிய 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 தளிர் நிறைய வரும், நிறைய இலை கிடைக்கும். அப்புறம் இப்போ பார்க்க போகிறது லெமன் செடிங்க. இதை நான் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு கீழே போட வேண்டிய விதையெல்லாம் இதில் போட்டுட்டு வளர்த்தோம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4-5 கன்று வச்சுருக்கு, நல்லாவே வளர்ந்துட்டு வருது. இதே விதை வச்சு வளர்ந்த இந்த ஒரு பெரிய லெமன் செடி இருக்குங்க. இதை நாங்கள் வேறு ரீபாட் பண்ணிட்டோம். பண்ண பின்ன இதில் இருக்க நான் இலையெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்து நான் டீ போட வச்சுட்டேன். இப்போ இந்த இலையெல்லாம் எடுத்த பின்ன ஒரு 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. புதிய புதிய இலையும் நிறைய வந்திருக்கு. இதுக்கு வெர்மி கம்போஸ்ட்டும் ஆர்கானிக் ஃபர்டிலைசரும் கொடுப்போம். பார்த்திங்கன்னா நிறைய புதிய இலை வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு பிரியாணி இலைங்க. பிரியாணி இலையிலையும் இதே மாதிரி தான் இலையெல்லாம் நான் பறிச்சிட்டேன் சமையலுக்காக. பார்த்திங்கன்னா அந்த இலையை கிள்ள கிள்ள தான் நமக்கு புதிய இலை எப்போவுமே வைக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த மேலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக இலை வச்சுருக்கு நல்லாவே. இது பேர் ஆல் ஸ்பைஸு. இதுவும் பிரியாணி இலை மாதிரியே தான் சமையலுக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மாதுளை பழம். இந்த செடியும் நான் தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். இதை நான் ரீபாட் பண்ண பின்ன இதில் இருக்க இலையெல்லாம் அதே மாதிரி லெமன் செடியில் எப்படி நான் பிரித்து போட்டேனோ அந்த மாதிரி தான் நான் பிரித்து போட்டுட்டு வெறும் காம்போடு இருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தழைச்சி நல்லா தளிர் வச்சு நிறையவே இலை வச்சுருக்கு. இதுக்கும் நான் வெர்மி கம்போஸ்ட் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் தான் கொடுக்குறேன். இதில் இன்னும் பூ வைக்கலை, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. 1 லிட்டர் இளநீரை எடுத்து 10 லிட்டர் தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு அதில் தெளிச்சிட்டு வந்தோம்னா பூ வைக்காத செடியெல்லாம் பூ வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் பூ வந்த பின்ன அந்த பூவெல்லாம் பறித்து நம்ம கீழே போட்டுறணும். போட்ட பின்ன இதில் நல்லாவே நமக்கு மாதுளைப்பழம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பப்பாளி, இதுவும் நாங்கள் போட்டோம், விதை போட்டோம். நிறையவே கன்று வச்சுருக்கு பாருங்கள். சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது சின்ன பேட்ரி தொட்டி.
இப்போது இதில் இருக்க கண்ணெல்லாம் எடுத்து வெளியில் கொடுத்துடணும், ஏன்னா நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் இதுவும் விதை போட்டோம். ஒரே இடத்துல நிறைய வளர்ந்துருக்கு. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து நட வேண்டியிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காயும் இருக்குது. இதோ இங்கே ஒரு கொடி வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கேயும் ஒரு 2 சுரக்காய் கொடி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் மே மாதம் மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் சரி டேஸ்ட்டாக இருக்கேன்னு எடுத்து வச்சோம். சரி இப்போ 3 மாதம் கழித்து எடுத்து நட்டு பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் நட்டு வச்சோம். பார்த்திங்கன்னா மூணுமே நல்லாவே வளர்ந்துருச்சு. 2 வாரத்துலேயே நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் இது லெமன் கிராஸ். இந்த லெமன் கிராஸ் டீ ரொம்பவே நல்லாயிருக்கும், ரெஃப்ரெஷிங்காக. லெமன் இலையும் போட்டு நான் டீ குடிப்பேன், லெமன் கிராஸும் போட்டு குடிப்பேன். இது வாழை மரம், இதுவும் தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் இது 3 முருங்கை மரம் வச்சுருக்கேன். இது 2 சின்ன செடி, அப்புறம் ஒரு சின்ன கிளை இருக்குது. அந்த கிளை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா தளிர் விட்டு இருக்குது. இது க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன் நான். அப்புறம் அதே தான் இந்த செடிங்க எல்லாத்துக்கும் நான் ஆர்கானிக் ஃபர்டிலைசரும் வேர்மி கம்போஸ்ட்டு கொடுப்போம். இந்த லெமன் செடிக்கு மட்டும் ஒரு டீஸ்பூன் எப்சம் சால்ட் கொடுப்போம். தவிர வேறு எதுவும் நம்ம பெருசாக கொடுக்க மாட்டோம். தண்ணியும் வெயிலுமே பட்டால் போதும், செடிங்கெல்லாம் நல்லாவே வளருது. இவ்வளோ தான் என்னோட vegetable garden. Thank you for watching my video. Thank you so much. Bye.